அன்பர்களே வணக்கம். இன்று புதிதாக வீடு கட்டக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான செய்தியை இங்கே வழங்க உள்ளேன். அன்பர்களே, தயவு செய்து இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். எளிய வழிமுறைகளை கையாண்டு நான் சொல்லக்கூடிய கருத்துக்களையும் ஏற்று அற்புதமான வீடு அமைக்கும்படி உங்கள் அனைவரையும் தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அன்பர்களே, நீங்கள் வீடு கட்டும் பொழுது முதலாவதாக கவனிக்கப்பட வேண்டியது, நீங்கள் வசிக்க அல்லது வீடு கட்டக்கூடிய இடம் முதலிலே தேர்வு செய்ய வேண்டும். ஓகே, இந்த இடத்திலே வீடு கட்டலாம் என்று ஒரு முடிவு எடுத்திருப்பீர்கள். சரி, அடுத்தபடியாக நீங்கள் செய்ய வேண்டியது, ஒரு அனுபவம் மிக்க வாஸ்து தெரிந்த ஒரு பெரியவரை அணுகி அனுபவம் வாய்ந்த அந்த நபரிடம், ஐயா, இந்த வீடு இந்த இடம் வீடு கட்டுவதற்கு தகுதியான இடம்தானா? இதில் ஏதாவது குளறுபடிகள் இருக்கிறதா? அவ்வாறு ஏதாவது குற்றங்கள் இருந்தால் அந்த குற்றங்களை சரி செய்யக்கூடிய விஷயங்கள் ஏதாவது இருக்கின்றதா? அல்லது இயற்கையாகவே இந்த இடம் வீடு கட்டுவதற்கு தகுதியான இடம்தானா? இந்த இடத்திலே வீடு கட்டினால் என்னுடைய குலம் தழைக்குமா? வீடு நல்ல முறையிலே அமைந்து நல்ல ஏற்றத்தை கொடுக்குமா என்ற விஷயங்களெல்லாம் அவரிடம் கேட்டு அதன்படி நீங்கள் அந்த இடத்திலே வீடு கட்ட ஆரம்பிக்க வேண்டும். இரண்டாவதாக, வீடு கட்டக்கூடிய இடத்தை தேர்வு செய்து விட்டீர்கள். இந்த வீட்டை எந்த நேரத்திலே கட்டலாம் என்று நீங்கள் பார்க்க வேண்டும். அவ்வாறு பார்க்கும்போது ஒரு மிகச்சிறந்த அல்லது உங்களுடைய குடும்ப ஜோதிடரை அணுகி உங்கள் குடும்பத்திலே வீடு கட்டக்கூடிய யோகம் யாருக்கு உள்ளது, இந்த நேரத்திலே வீடு கட்டினால் அது சிறப்பாக இருக்குமா, அல்லது இன்றும் இன்னும் மூன்று மாதம் ஆறு மாதம் அந்த நேர காலங்கள் கடந்து செய்யலாமா என்ற விஷயங்களை ஜோதிடரிடம் சென்று உங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு பண்ணி அதன் வழி பிரகாரம் நீங்கள் வீடு கட்டக்கூடிய நேரத்தை அனுசரியுங்கள்.
அடுத்தபடியாக ஒரு வீடு அமைக்கும்போது கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு என்ற நான்கு முகங்களிலே உங்கள் ஜாதகப்படி எந்த பகுதியிலே அமைத்தால் சிறப்பாக இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஐயா, நான் சொல்வது, நாம் எந்த திசை வேண்டுமானாலும் வீடு கட்டலாம். ஆனால் நம்மளுடைய ராசிக்கு, நம்முடைய நட்சத்திரத்திற்கு எந்த பகுதி பார்த்த முகமாக இருந்தால் நம் குடும்பம் செழிக்கும், நாம் நல்ல வழியிலே வாழ முடியும் என்ற விஷயத்திற்காக கிழக்கு முகம் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதாக வைத்துக்கொள்வோம். ஒருவேளை அந்த கிழக்கு முகம் ரோடு சார்ந்த விஷயமாக இருக்காது. நாம் என்ன நினைப்போம்? ரோட்டோரமே ரோட்டை பார்த்த மாதிரியே இருக்க வேண்டும் என்று நினைப்போம் அல்லவா? அது இயற்கை தானே. ஆனால் அவ்வாறு இல்லாமல் நம்முடைய ராசிக்கும் நம்முடைய நட்சத்திரத்துக்கும் ஏற்றாற்போல் கிழக்கு முகமோ மேற்கு முகமோ வடக்கு அல்லது தெற்கு முகமாக அமைப்பது சிறந்தது. அடுத்தபடியாக நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னவென்று பார்க்கும்போது, நீங்கள் வீடு கட்டக்கூடிய அந்த காலத்திலே சுப கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான், சந்திர பகவான் இவர்களுடைய நிலையை கண்டிப்பாக தெரிந்து கொண்டு வீடு கட்ட வேண்டும். ஐயா, இதை ஜோதிடர்களே சொல்லுவார்கள். அந்த கால நேரங்கள் என்பது இந்த நான்கு கிரகங்களும் பலமாக இருக்கக்கூடிய நேரத்திலே வீடு கட்ட வேண்டும். பலம் என்பது அந்த கிரகத்துடைய சக்தியை குறிக்கக்கூடியது. குரு நல்ல நிலையிலே இருக்க வேண்டும். நல்ல நிலை என்றால் குரு வக்கரத்திலோ அல்லது நீச்சத்திலோ இருக்கக்கூடாது. இதை போலவே சுக்கிரனும் இருக்க வேண்டும், மற்ற கிரகங்களும் இருக்க வேண்டும். அவ்வாறு எந்த கிரகமும் வக்கரம் பெறப்படவில்லை, எந்த கிரகமும் நல்ல நிலையிலே இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு அந்த கால நேரத்திலே நீங்கள் வீடு கட்டினால் மிக மிக சிறப்பாக இருக்கும்.
அடுத்தபடியாக வீட்டிற்கு நீள அகலம் என்பது மிக மிக முக்கியம். அதை சரியான முறையிலே வாஸ்து நிபுணரிடமோ அல்லது அனுபவம் வாய்ந்த பெரியவர்களிடமோ கேட்டு தெரிந்து கொண்டு அவ்வாறு அமைப்பது சிறப்பு. மேலும் நீள அகங்களை அகலங்களை பொறுத்த வகையிலே ஒரு வீட்டிற்கு வாஸ்து பிரகாரம் அந்த அளவுகள் இருக்க வேண்டும். அவ்வாறு அமைத்து கொள்ளுங்கள். வீட்டை அமைக்கும்போது பிரம்மஸ்தானத்தின்படி வீட்டை அமைப்பது மிக சிறந்த விஷயமாகும். ஆகையினால் பிரம்மஸ்தானம் ஒரு வீட்டிற்கு சரியாக அமைந்துவிட்டால், அன்பர்களே, இங்கு சற்று சிந்தனையை நிலைநிறுத்தி பாருங்கள். ஒரு வீடு வாஸ்து பிரகாரம் அமைந்து விட்டது, நீள அகலங்கள் வாஸ்து பிரகாரம் இருக்கிறது. ஆனால் பிரம்மஸ்தானம் சரியாக அமைய வேண்டும். அந்த பிரம்மஸ்தானம் சரியாக அமைந்துவிட்டால் அந்த வீடு மிக சிறப்பாக இருக்கும். இது என்னுடைய அனுபவத்தில் பல இடங்களில் பார்த்திருக்கிறேன், பல ஆய்வுகள் பண் செய்திருக்கிறேன். இது மிக சிறப்பாகவே இருக்கிறது என்பதை இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன். இவ்வாறு அமைத்து சிறப்பான ஒரு நிலையை நீங்கள் எய்த வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக வீட்டிற்கு தலைவாசல் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. அது சரியான அமைப்பிலே அமையப்பட வேண்டும். கோணல் மாணலாக ஒரு பகுதி அதிகமாகவும் ஒரு பகுதி குறைவாகவும் இருக்கக்கூடாது. இவற்றையெல்லாம் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். தூண் இல்லாத வீடு கட்டக்கூடாது. கண்டிப்பாக தூண்கள் வீட்டிற்கு இருக்க வேண்டும். ஒருவேளை தூண்கள் வைக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை என்ற ஒரு பட்சத்திலே போர்ட்டிகோவிலாவது கண்டிப்பாக இரு தூண்கள் ஒரே நிலையில் இருக்க வேண்டும். இதை மனதிலே நீங்கள் வைத்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக வீட்டிற்கு எல்லாம் பண்ணிட்டேன் ஐயா, கதவு தானே, வாசகால் தானே, இது கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாமே, இது ஒரு மரம் அது ஒரு மரமாகவே போடலாமே அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. ஒரு வீட்டிற்கு மற்றொரு வீட்டில் பயன்படுத்திய தளவாட சாமான்களை, அது வாசக்காலாக இருக்கலாம், ஜன்னலாக இருக்கலாம், கற்களாக இருக்கலாம், இது எல்லாம் பயன்படுத்தக்கூடாது ஐயா. சரி, ஒரு மரம் பார்த்தோம், இந்த மரம் அதிக விலையாக உள்ளது, இவ்வளவு பட்ஜெட் நம்மளுக்கு ஆகாது, இன்னும் குறைவான விலையிலே எடுக்க வேண்டும் என்று நினைத்தால் செய்யலாம். எப்படி செய்ய வேண்டும்? ஒரே இனத்தை சேர்ந்த மரமாக இருக்க வேண்டும். அந்த மரம் பட்டு போன மரத்திலிருந்தோ, சில பேர் பார்த்தீங்கன்னா நிலத்தில் மரம் இருக்கும், அந்த மரத்தை மரம் பட்டு போயிருக்கும், வேரெல்லாம் செத்து போயிருக்கும். ஆ நம்ம இடத்துல தான் மரம் இருக்குது, அதே கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போடுவாங்க. அதெல்லாம் சரியில்லை ஐயா. இதை சரியாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக மரப்பலகைகளை உபயோகிக்கும் பொழுது ஒரே மரத்திலான பலகையை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். அதேபோல் ஜன்னல்கள், வாசக்கால்கள் இவையெல்லாம் சரியான அளவிலே செய்யப்பட வேண்டும். இதற்கெல்லாம் ஒரு அளவு இருக்கிறது. அந்தந்த தொழிலிலே அனுபவம் பெற்றவர்களை வைத்துக்கொண்டு அவர்களுடைய ஆலோசனையை கேட்டு நீங்கள் வீட்டை அமைக்கும் பட்சத்திலே மிக சிறப்பாக அந்த வீடு அமையும். சரி ஐயா, இதெல்லாம் முடிந்தது. படுக்கை அறை, ஓய்வறை, விருந்தினர் அறை, சமையல் அறை, இவ்வாறு கூடம், இவ்வாறு பல விஷயங்கள் நாம் அமைப்போம். அந்த வகையிலே ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒவ்வொரு ரூமுக்கும் உச்சம் நீச்சம் பார்த்து அந்த வாயற்படிகளை அல்லது நுழைவு வாசலை சரியாக நீங்கள் நிர்மாணம் செய்ய வேண்டும். இது மிக மிக முக்கியம். இதையெல்லாம் கடைபிடித்து ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு நிபுணத்துவம் பெற்ற அன்பர்கள் கண்டிப்பாக இருப்பார்கள். மேஸ்திரியா அவர் அவருடைய தொழிலிலே சிறந்து விளங்கக்கூடிய சூழ்நிலைகள், அதிலே ஆற்றல் பெற்றவராக அவர் இருப்பார். மரம் சார்ந்த தொழிலா ஆசாரியார் அந்த அமைப்பிலே மிக திறமையாக இருப்பார்.
வாஸ்து நிபுணரா அவர் ஐயா இந்த இடத்திலே இந்த வீடை கட்டுங்கள், இந்த இடத்திலே வாயற்படியை அமையுங்கள், இந்த மாதிரி சரியான அணுகுமுறையை கொடுப்பார். சிலர் இன்றைய காலகட்டத்திலே இன்ஜினியரிடம் சென்று அந்த என்ஜினியர் மூலமாக உங்களுக்கு பிளான் போட்டு கொடுப்பார்கள். அது சிறந்த வழியாக இருந்தாலும் இந்த காலகட்டத்திலே அவர்களும் வாஸ்துப்படிதான் அமைத்து கொடுக்கிறார்கள் என்பதை கண்டிப்பாக நான் அறிவேன். ஆகவே நீங்கள் எந்த நபர்களை தேர்ந்தெடுத்தாலும் சிறப்பான ஒரு வீட்டை கட்ட வேண்டும் என்றால் சரியான முறையிலே, சரியான நேரத்திலே, சரியான காலத்திலே, சரியான இடத்தை தேர்வு செய்து சரியான நேரத்தில் அதை பயன்படுத்தினார் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும், உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி நிலை நன்றாக இருக்கும், உங்கள் மனைவியினுடைய அதாவது பெண்களுடைய நிலை மிக நல்ல நிலையிலே இருக்கும். இவ்வாறு உங்களுடைய குடும்பம் உங்களுடைய வாரிசுகளும் மிக சிறப்பாக வாழக்கூடிய சூழ்நிலையை அந்த வீட்டிலே எய்தும். இவையெல்லாம் மனதில் கொண்டு அற்புதமான வீடு கட்டி வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.